மழைக்காலம் தொடங்கியதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டார் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம். பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டு பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார் திருமதி சுகன்யா செல்வம். இந்த நிகழ்வில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேசிய மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் கூறும்போது, மழைக்காலம் தொடங்கிய நிலையில் ஒவ்வொரு பகுதியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு மழைநீர் தேங்கும் இடங்களில் அதனை அப்புறப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மக்களுக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் மழையினால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பும் உணவும் வழங்கப்பட்டு வருவதாகவும் அதேபோல் சாலைகளில் தேங்குகின்ற மழைநீரை உடனடியாக வெளியேற்றப்படும் அதற்குண்டான நடவடிக்கைகள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுடன் ஆலோசனை வழங்கி உரிய தீர்வு காணப்படும். அதேபோல் எந்த ஒரு நபரும் உணவு இன்றி இருக்கக்கூடாது. அப்படி தகவல் கிடைத்தால் அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்படும். பகுதி மக்கள் எத்தகைய பிரச்சினைகள் என்றாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவும் அதேபோல் அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தீர்வு காணப்படும் என அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்தார்.